வணக்கம் சொந்தங்களே, அன்னைஸ் கிச்சனிலிருந்து உங்கள் சசிரேகா சுந்தர். இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னாக்கா பொரியை வச்சு ஒரு மசாலா பொரி தான் செஞ்சு காட்ட போகிறேன். இது மசாலா பொரின்னு நம்ம சொல்லலாம், கார பொரின்னு சொல்லலாம். இதுக்கு என்னென்ன பொருளாக எடுத்து வச்சுருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. பொரி 1/4 கிலோ. உப்பு பார்த்தீங்கன்னா வாயில் போட்டு பார்த்தேன், கொஞ்சம் மீடியமாக இருக்குது. நம்ம செய்யும் போதே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்க வேண்டியது தான். ஒரு 8 பூண்டு பல்ல நசுக்கி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை. இது கூட நம்ம பொரி கூட சேர்க்கறதுக்கு பொட்டுக்கடலை, வேர்க்கடலை வறுத்தது. பொட்டுக்கடலை பார்த்தீங்கன்னா 2 டேபிள் ஸ்பூனு, வேர்க்கடலை வந்து 3 டேபிள் ஸ்பூனு வறுத்தது. முந்திரி பருப்பு பார்த்தீங்கன்னா வறுத்த முந்திரி வந்து 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இது ஆப்ஷனல் தான், தேவைன்னா நீங்கள் போட்டுக்கலாம், தேவையில்லைன்னா விட்டுடலாம். குழந்தைங்க சாப்பிட்ற விட்டு இதெல்லாம் நம்ம ஏன் சேர்க்குறோன்னாக்கா சத்து கொஞ்சம் கூடுதலாக வரும் பிள்ளைங்களுக்கு, அதனால தான் நம்ம சேர்க்குறோம். மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், தனி மிளகாய்த்தூள், கரம் மசாலா, கொஞ்சமாக உப்பு. இதுதான் மொத்த பொருள். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பத்தை வச்சாச்சு. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா பாத்திரம் வச்சுட்டோம். பாத்திரம் நல்லா சூடேறி போச்சு. அதில் 2 டீஸ்பூனு சமையல் எண்ணெய் ஊற்றி வேண்டியது தான். நாங்கள் சன்ஃப்ளவர் ஆயில் தான் இதில் ஊற்றுறோம். எண்ணெய் நல்லா சூடேறிச்சு. இப்போ இதில் கடுகு தூள் போடலாம். இந்த உளுத்தம் பருப்புலாம் நிறைய போடுறதே பார்த்தீங்கன்னா குழந்தைங்க சாப்பிடும்போது அதுக்கு சத்து கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கிறதுக்கு தான் இந்த உளுத்தம் பருப்புலாம் நம்ம கூட போடுறது. கிறிஸ்பியாக இருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, முந்திரி பருப்புலாம் பார்த்தீங்கன்னா வறுத்ததால் இது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் பொரி கூட சாப்பிடும்போது. டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம வறுக்கணும். இப்போ நம்ம நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. கடுகு உளுத்தம் பருப்புலாம் நல்லா பொரிஞ்சிட்டு பூண்டை சேர்த்துக்குவோம். பூண்டு நல்லா செவுக்க வறுத்து எடுக்கணும். பூண்டு நல்லா பொரியும் போதே நம்ம காஞ்ச மிளகா போட்டு வேண்டியதுதான். பூண்டு பார்த்திங்கன்னா நல்லா செவுக்கணும். அப்போ தான் அந்த பொரி வந்து ஒரு 15 டேஸ் கூட நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா ஒரு 15 நாளைக்கு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்க வேண்டியதுதான். இப்போ நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்குவோம்.
அரை டீஸ்பூன் பார்த்திங்கன்னா தனி மிளகாய்த்தூள். ஏன்னா நம்ம ஏற்கனவே வந்து காஞ்ச மிளகா போட்டிருக்கோம், அதனால் தனி மிளகாய்த்தூள் கொஞ்சமாக போட்டால் போதும். ஒரு அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள். சிம்மில் வச்சு தான் செய்யணும்னா தீஞ்சிடும் பார்த்தீங்கன்னாக்கா. கொஞ்சமாக கரம் மசாலா ஒரு கால் டீஸ்பூன் கரம் மசாலா. கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இப்போ நம்ம பொரிய சேர்த்து வந்துட்டோம். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இதில் கலக்கணும். பார்த்தீங்கன்னா மொத்தமாக கொட்டிடக்கூடாது, நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலக்க வேண்டியது. கொஞ்சம் கொஞ்சமாக தெளிக்கலாம். நம்ம ஏற்கனவே பார்த்திங்கன்னா பொரியில் வந்து பாதி உப்பு இருந்தது, இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு டேஸ்ட்டு பார்த்தா நீங்கள் உப்பே சேர்க்கணும். பார்த்தீங்கன்னாக்கா பொரியில் ஃபுல் உப்பும் இருக்கும் ஒவ்வொரு சமயம் பார்த்தீங்கன்னாக்கா. அதனால் இது பாதி உப்பு இருக்குது, அதனால் கொஞ்சம் உப்பு சேர்த்தாச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா வறுத்த வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். நம்ம தனி பொரியாக குழந்தைங்களுக்கு கொடுக்கறத விட இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது அதுங்களுக்கு ஆரோக்கியமும் அதிகமாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த பொட்டுக்கடலை பார்த்திங்கன்னா லேசாக நான் வானலில் வறுத்தது தான். ஏன்னா அப்போ தான் இது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும். பார்த்தீங்கன்னாக்கா 15 நாளைக்கு மேலே சூப்பராக வச்சுருக்கலாம். நம்ம ஒரு டப்பாவில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஈவினிங்கில் நம்ம கொடுக்கலாம். நீங்கள் கண்டிப்பாக இதெல்லாம் செய்யணும். குழந்தைங்க வீட்டில் இருக்கிற ஓட்டு இதை நம்ம செய்கிறோம். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு குழந்தைங்களுக்கு குடிக்கிறீங்க. முந்திரி பருப்பு பார்த்திங்கன்னா ஆப்ஷனல் தான், அது இல்லாத கூட நம்ம செய்யலாம். இப்போ நம்ம ANNAI'S KITCHENல பார்த்தீங்கன்னாக்கா மசாலா பொரி ரெடி ஆச்சு. இப்போ நான் வேறு பாத்திரத்துக்கு மாற்றி உங்களுக்கு காட்டுறேன். நம்ம ANNAI'S KITCHENல சூப்பராக காரப்பொரி ரெடி ஆச்சு. இதை நம்ம மசாலா பொரின்னு சொல்லலாம். இது பார்த்திங்கன்னா ஈஸியாக செய்யக்கூட Snacks தான் இது. இப்போ லீவில் பசங்க வீட்டில் இருக்காங்கல்ல, குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இது ரொம்ப ஆரோக்கியமான Snacks. இது வீட்டில் நம்ம செஞ்சு கொடுக்கும்போது பசங்க பார்த்திங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்களும் சாப்பிட்லாம், குழந்தைங்களும் சாப்பிட்லாம். செஞ்சு கொடுத்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய ANNAI'S KITCHENுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.